அஜினோமோட்டோ என் எப்படி ஒரு உணவின் சுவையை கூட்டுகிறது? அது உடலுக்கு தீங்கு விளைவிப்பதாக ஏன் கூறப்படுகிறது? அஜினோமோட்டோ என்னும் ஒரு சுவை கூட்டும் உப்பு, அது சர்க்கரை என்று சொல்லலாம். பொதுவாக எல்லா சீன வகை உணவுகளில் சுவை கூட்ட சேர்க்கப்படும் இந்த அஜினோமோட்டோவை பற்றி நாம் என்ன அறிந்து வைத்திருக்கிறோம் என்றால், அது லைட்டாக தூவிவிட்டால் டேஸ்ட் இல்லாத உணவு கூட ருசிக்கும். ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணினால் முடி கொட்டும், அவ்வளவுதான். ஆனால் உண்மையில் இதன் வரலாற்றை அறிந்தால், அஜினோமோட்டோ என்பது நாம் நினைப்பது போல அது ஒரு கடல் உப்பின் பெயர் அல்ல, அது ஒரு கம்பெனியின் பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நிறுவனத்தின் பெயர் அதன் பொருளும் ஒட்டிக்கொண்டது. உண்மையில் இந்த உப்பின் பெயர் மோனோசோடியம் குளூ குளுட்டோமேட் என்பதாகும். இதனை மருத்துவ உலகில் ஸ்லோ கில்லர் என்கிறார்கள். ஜப்பானின் தலைநகரம் டோக்கியோ சிவோவை தலைமையிடமாக கொண்டு சிஹினே இக்கடா என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அஜினோமோட்டோ தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது கடல் படுகையில் வளரும் ஒரு பூஞ்சை மற்றும் பாசிச்செடி வகைகளிலிருந்து எடுக்கப்படும் ஒரு வகை உப்புதான் மோனோசோடியம் ஆகும். முதலில் அது தயாரிக்கப்பட்ட விதம் என்னவோ உயர்தரமாகத்தான் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அமெரிக்க நிறுவனத்துடன் கைகோர்த்து வியாபார நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சாலை குளுட்டோமேட் எனும் செயற்கை அமிலத்தை அந்த மோனோசோடியம் உப்போடு கலந்து வியாபாரத்தை அதிகப்படுத்தினர். குளுட்டோமேட் என்பது ஒரு அடிமை காரியமாகும். ஒரு முறை உண்டால் மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் போதைப் பொருள் போன்றதொரு சுவையூக்கியாகும். முதலில் இந்த குளுட்டோமேட்டை உபயோகித்து ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் தயாரித்து வந்தனர். ஆனால் இதன் அபாயம் அறிந்து அமெரிக்காவில் தடை செய்துவிட்டனர். ஆனால் அதன் மறுரூபமே இந்த அஜினோமோட்டோ உப்பாகும். இது இன்றைய அவசர உலகில் சமையல் குறிப்புகளில் தவறாமல் இடம்பெறும் இந்த அஜினோமோட்டோ உப்புவை பயன்படுத்தாத நாடுகளே இல்லை எனலாம். சாலையோர கடைகளில் தொடங்கி மல்டிகுஷன் ரெஸ்டாரண்ட் வரை, சென்னை முதல் நியூயார்க் வரை என எல்லா உணவகங்களில் இதை ருசி கூட்ட பயன்படுத்தாதவர்களே இல்லை. முன்பெல்லாம் சைனீஸ் வகை உணவுகளில் மட்டுமே தான் அஜினோமோட்டோவை தூவப்படும் என்று மாயை போய் தமிழகத்தின் ரசம் வரை இதை தூவ ஆரம்பித்து விட்டார்கள். அது நாம் விரும்பியும் விரும்பாமலும் நம் நாவை அந்த சுவைக்கு அடிமைப்படுத்துகிறது. குறிப்பாக குழந்தைகள். அவர்கள் உண்ணும் பாக்கெட் சிப்ஸ், கிரீம் பிஸ்கெட், சாதாரண biscuit, noodles, instant soup, masala ஐட்டங்கள், டின்னில் வரும் மீன், chicken, readymade chapati, parotta, samosa, puffs, soya பொருட்கள், சாக்லேட், கேஎஃப்சி, பீஸா, மேகி மற்றும் சில குளிர்பானங்களிலும் என எல்லாத்திலும் அஜினோமோட்டோ உண்டு. எம்எஸ்ஜி ஸ்லோ கில்லர் உண்டு. இதை உண்பதால் வரும் பக்க விளைவுகளை நாளை பார்க்கலாம். தொடரும்.